jayalalitha சொத்து குவிப்பு வழக்கில் அரசு வழக்கறிஞர் bhavani singh நீக்கிய உத்தரவை karnataka அரசு திரும்ப பெற்றுக் கொண்டுள்ளது. தமிழக முதல்வர் jayalalitha மீதான சொத்து குவிப்பு வழக்கு பெங்களூரு உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கில் ஆஜராகி வந்த அரசு வழக்கறிஞர் bhavani singh மாற்ற வேண்டும் என்று திமுக சார்பில் karnataka உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இதையடுத்து அரசு வழக்கறிஞர் bhavani singh அப்பதவியிலிருந்து நீக்கி karnataka அரசு உத்தரவிட்டது. இந்த நீக்கத்தை எதிர்த்து jayalalitha உச்சநீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கில் பதில் தாக்கல் செய்யுமாறு karnataka அரசிற்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இதையடுத்து karnataka அரசு இன்று தாக்கல் செய்த பதில் மனுவில் bhavani singh பதவி நீக்கம் செய்ய உத்தரவை திரும்ப பெறுவதாக அறிவித்தது. இதையொட்டி karnataka உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியுடன் கலந்து பேசி புதிய அரசு வழக்கறிஞரை அரசு நியமித்துக் கொள்ளலாம் என்று உச்சநீதிமன்றம் அனுமதி அளித்தது.